Hello friends, welcome to V K Kitchen. இன்றைக்கான விடுகதை வந்து தாடிக்காரன் மீசைக்காரன் கோவிலுக்கு போனான் வெள்ளைக்காரன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான ஆன்சர் வந்து வீடியோட எண்டில் சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வந்து sweet corn fried rice. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்வீட் கார்ன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராச்சும் ஸ்வீட் கார்ன் செஞ்சு பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி செய்யலைன்னா நம்ம வீடியோ பார்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது ஏழு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ஒரு கேரட்டை சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சிருந்த எட்டு பீன்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் அரை டீ டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க.
இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய் வெந்த பிறகு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறின பிறகு அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் வேக வச்ச அரிசி சேர்த்துக்கோங்க. நாங்கள் நார்மல் வீட்டு அரிசி சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்சு வச்சுருந்த ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து, அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு இன்னும் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். இப்போ அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சுவையான sweet corn fried rice ready. நம்ம விடுகதைக்கான ஆன்சர் வந்து தேங்காய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் ஸ்வீட் கார்ன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.